தமிழரின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் வீரமும் நிறைந்த ஜல்லிக்கட்டு எப்படி தொன்று தொட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஜல்லிக்கட்டு இருந்ததோ, அதேபோல் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சட்டத்தை ஜல்லிக்கட்டு இன்று எந்த காலத்திலும் அழியாத வண்ணம் இந்த அரசு இங்கே இருக்கின்ற ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக நிறைவேற்றி தமிழக மக்களுக்கும் அல்ல உலகத்தில் இருக்க அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு உறுதியளித்திருப்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடன் மத்திய அரசில் இருக்கும் அந்த பிசிஏ ஆக்ட் எனும் அந்த பிரிவுகளை நீக்கி அதிலே தமிழகத்திலே அந்த பொது அந்த இந்திய தண்டனை சட்டம் நமக்கு பொருந்தாத வகையிலே இந்த திருத்தம் கொண்டு வந்திருப்பது மேலும் இந்த சட்டத்துக்கு வலு சேர்க்கிறது. இது சிறப்பான ஒரு சட்டம். இதை நாங்கள் வணங்கி வரவேற்கின்றோம். இந்த சட்டத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழகமெங்கும், ஏன் இந்தியாவில் அல்ல உலகெங்கு வாழக்கூடிய இந்தியர்கள் தமிழர்கள் அனைவரும் இதற்கு பேராதரவு கொடுத்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் நாங்கள் நன்றி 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 கடன் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து நன்றி பெறுகிறோம், விடைபெறுகிறேன். நன்றி.
அமெண்ட் பிசிஏ அப்படிங்கிறத நம்மளுடைய போராட்டமாக இருந்ததுங்க. இப்போ அமெண்ட்மெண்ட் ஆயிருச்சு. இனிமேல் போராட்டம் பண்ணக்கூடியவர்கள் தயவு கூர்ந்து போராட்டத்தை நிறுத்திவிட்டு, இது முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வெற்றி, போராட்டக்காரர்களுடைய வெற்றி. இந்த வெற்றி அவங்களோட வெற்றி தான். நாங்கள் எத்தனை வருஷமாக போராடினோம். இது முழுக்க முழுக்க அவங்களுடைய வெற்றி, அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இந்த போராட்டத்தை நிறுத்தி கொண்டு இனி அமைதியான சூழ்நிலை திரும்ப வேண்டும் என்று கைகூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.